முதுகில் குத்திய nitish and chandrababu naydu எந்த விவகாரத்துல முதுகில் குத்திருக்கிறார்? இதற்கு உச்ச நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறார்கள். கிங் மேக்கர்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் மகாராஜாவிற்கு இரு தூண்களாக இருக்கிறாங்க. அந்த கிங் மேக்கர்ஸ் இல்லைன்னா மகாராஜா ஆட்சி கவிழ்ந்துருமா? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நானும் சின்னது அரசியல்களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த ஆட்சி நிலைத்திருக்குதுன்னா அதுக்கு கிங் மேக்கர்ஸ் தான் காரணம்னு சொல்றாங்க. கிங் மேக்கர்ஸ் அப்படின்னு நான் யாரை சொல்றேன்? nitish and chandrababu naydu. இவர்கள் இருவரும் இல்லைன்னா மகாராஜாவுடைய ஆட்சி கவிழ்ந்துருமா? ஏன்? ஏன்னா இவர்கள் இருவரும் தான் மகாராஜாவுக்கு பலத்த தூணா இருக்கிறாங்களாமா. சரி, நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் இஸ்லாமியர்களுடைய பண்டிகைகள்லாம் பங்கெடுத்துக்குவாங்க. தலையில குல்லாலாம் போட்டு இஸ்லாமியர்களோட பண்டிகை ரம்ஜான் ஆகட்டும் மற்ற பண்டிகைகள்லாம் பங்கெடுத்து நாங்க உங்களுக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதுக்கு பிறகு என்ன செய்தார்கள்? பீகார்ல இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் தான், பல இஸ்லாமியர்களுடைய வாக்கு தான் பீகார்ல பறிக்கப்பட்டிருக்கு. ஆனா அவங்க இஸ்லாமியர்கள்கிட்ட நாடகம் ஆடினாங்களா? எதனால? ஓட் பேங்க், அந்த விஷயத்துக்காக தான் இஸ்லாமியர்கிட்ட நாடகம் ஆடி இருப்பாங்க. ஆனா இந்த வக்ஃப் விவகாரம் யாரால வந்தது? மோடி அண்ட் அமித்ஷா பார்லிமெண்ட்ல பில்லா பாஸ் பண்றாங்க. அந்த பில்லுக்கு ஆதரவா இருக்கிறதே யாரு? நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு. ஏன்னா தங்களுடைய ஆட்சி, தங்களுடைய பதவி பறிவு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க பாஸ் பண்ண பில்லுக்கு ஆதரவா இருந்தாங்க. இதனால இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த உரிமை, வக்ஃப் போர்டு வாரியத்தின் சொத்துக்கள் அத்தனையும் மாவட்ட ஆட்சியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைத்து அவர்களின் வழியாக சொத்துக்களை எடுக்க பார்த்தார்களா அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இப்ப புதுசா அஜித் பவாரும் வக்ஃப் போர்டுக்கு வந்து ஆதரவா இருக்கிறாரு. இந்த சட்டத்தை திருத்தினாங்களே அதுக்கு ஆதரவா இருக்காரு. சிராக் பாஸ்வான் அவரும் ஆதரவா இருக்கிறாரு. அப்ப ஆர்டிகல் 375 ஒரு சட்டத்தை இயற்றணும்னா யார் யாரெல்லாம் பெரும்பான்மை ஆதரவா இருக்கிறாங்களோ அது பில்லா பாஸ் பண்ணி அப்புறம் சட்டமா மாத்துறதுக்கு பார்த்தாங்க. அதுதான் சுப்ரீம் கோர்ட் வந்து முழுசா ரிலீஃப் கொடுக்கலனாலுமே இடைக்கால தடை விதித்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம சந்திரபாபு நாயுடு SIRக்கு எதிராக ஒரு கடிதத்தை எழுதி போட்டாரு. ஆனா நிதிஷ்குமாரும் மோடி அவர்களும் இதை கண்டு கொண்டார்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழும்புகிறது. இது மட்டும் இல்லாம ஏராளமான இஸ்லாமியர்கள் நம்பி நிதிஷ்குமார் அவர்களுக்கு பின்னாடியும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு பின்னாடியும் போனாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைத்ததே மாபெரும் ஏமாற்றம் தான் அப்படிங்கிற விஷயம் வக்ஃப் போர்டு விவகாரத்தின் மூலமாகவே தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா சுப்ரீம் கோர்ட் அவங்களுக்கு இடி கொடுக்கிற மாதிரி, இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கிற மாதிரி விஷயம் செஞ்சிருந்தாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பவருக்கு பயந்துகிட்டு அவங்களுக்கு ஆதரவான தீர்ப்பு வழங்கினதா சொல்லப்படுறாங்க. அப்படி வழங்கினவர் தான் நீதிபதி ரஞ்சன் கோகுல். இவர் இப்ப பிஜேபியோடைய ராஜ்யசபா எம்பியா இருக்கிறாரு. அப்ப BR Gavai அவர்கள் ஓய்விற்கு பிறகு பதவி எதற்குன்னு கேட்டாரு. ஏன் கேட்டாரு? நீதித்துறையோட சுதந்திரம் போயிடும். ஏன்னா நான் ஓய்வு பெற்ற பிறகு அவங்க எனக்கு பதவி வழங்குவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வச்சுட்டு நான் தீர்ப்பு கொடுத்தேன்னா அந்த தீர்ப்பு உண்மைத்தன்மையா இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து நீதித்துறையோடைய அறத்தோடைய நீதித்துறையில செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து நீதி ஓய்வுக்கு பிறகு பதவி எதற்குன்னு கேட்டார். ஆனா முன்னாடி இருந்த நீதிபதிகள் என்ன செய்திருக்கிறாங்க? ஒரு சில 5 நீதிபதிகள்லாம் அந்த ராமர் கோயில் வழக்குல தீர்ப்பு சொன்னவங்களுக்கு மத்திய அரசாங்கம் பதவி கொடுத்திருக்குது. அப்ப எதிர்பார்ப்புகளோடு அடுத்து இது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கைகளோடு தீர்ப்பு வழங்குகிறார்களா? சாமானிய மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. இதெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது இப்ப இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி BR Gavai அதுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. அதாவது ஆல் இந்தியா முஸ்லீம் போர்டுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் ஆகட்டும், முஸ்லீம் ஆர்கனைசேஷன் ஆகட்டும், அனைவருமே உச்ச நீதிமன்றத்தை தான் நம்பி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு மிஞ்சின பவர் எதுவும் இல்லை, எங்களுக்கு நீங்க நம்பிக்கையான பல விஷயங்களை செய்வீங்க அப்படின்னு சொல்லி. அதாவது இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த CEO இந்த வக்ஃப் போர்டுக்கு வந்து தலைவரா இஸ்லாமியர்கள் இல்லாதவங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுக்கும் தடை. 5 வருடம் இஸ்லாமியர்களா இருந்தாதான் வக்ஃப் போர்டுக்கு சொத்து எழுதி கொடுக்கணும்னாங்க, அதுக்கும் தடை. மாவட்ட ஆட்சியருக்கு முழு பவர் இருந்தது, இந்த சொத்து அரசு சொத்தா பொது சொத்தா அந்த கண்காணிக்கிற விஷயம், அதுக்கும் தடை. இதற்கெல்லாம் இடைக்கால தடையை விதித்திருக்கிறார் BR Gavai அவர். அதனால இஸ்லாமியர்கள் கொண்டாட்டத்தில் இருந்தாலும் இது முழு ரிலீஃபா இல்லைனாலுமே இப்ப மக்களுக்கு ஒரு ரிலீஃபா இருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நீதிபதிகள் இந்த மாதிரியான தீர்ப்புகளை வழங்கல, BR Gavai அவர்கள் இப்படி வழங்கியிருக்கிறார். ஆனா சாணக்கியர் கொண்டு வரக்கூடிய, சாணக்கியர் you know that, சாணக்கியர் கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு முன்னாடி ஹிந்து முஸ்லீம் அப்படிங்கிற பிரிவினை பிரிக்கப்படுறாங்களே ஏன்? 85% இந்துக்களும் 15% முஸ்லீம்களும் இருக்காங்க. இந்த ஒட்டுமொத்தமாக இந்தியாவை விட்டு இஸ்லாமியர்களை பிரிக்க பார்க்குறாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழும்புகிறது. இவர்கள் செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது. பிரச்சாரங்களில் வெறுப்பு பேச்சு, இந்த விஷயங்களால் தான் இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. அப்போ ஓட்டு போடுவதற்காக, ஓட் பேங்கை வாங்குவதற்காக ஒரு சில நாடகங்கள் நடத்தினாங்க. எங்க போயிட்டு ரம்ஜான் பண்டிகைகளே ஆகட்டும், இஸ்லாமிய விழாக்கள் எல்லாம் கலந்து கொள்ற மாதிரி புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு இருக்கு சமூக ஊடகங்கள்ல. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அந்த நம்பிக்கை, இஸ்லாமியர்கள் வைத்த நம்பிக்கையே அவநம்பிக்கையாக மாற்றி இருக்கிறார்கள் இந்த வக்ஃப் போர்டுல. இதனால எத்தனையோ இது பறி போகும்னு எதிர்பார்க்கப்பட்டது. தாஜ்மஹால் இதனால பறி போகுமா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. முக்கியமா உத்தரப்பிரதேசத்துல 200-300 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மசூதிகள் இடிக்கப்படுறதாலாம் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப எத்தனையோ எத்தனையோ பழமையான விஷயங்கள் இஸ்லாமியர்களால் கட்டமைக்கப்பட்டு இருக்கின்றன. அதெல்லாம் பறி போகிருமா அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டது இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால். நான் PR Gavai அவர்கள் இது இடைக்கால தடை வைத்து அடுத்த வரக்கூடிய ஹியரிங்லையும் நல்ல தீர்ப்பை அம்மக்களுக்கு வழங்குவார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்ப ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு வருவோம். அதே உச்ச நீதிமன்றம் சந்திரபாபு நாயுடு எழுதியிருந்தாரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக கடிதம். அந்த கடிதத்தை வந்து அமித்ஷா கூட வேணாம், அந்த கடிதத்தை நிதிஷ்குமார் எதனோ அதுக்கு ரிப்ளை பண்ணாரா, மோடி அவர்கள் ரிப்ளை பண்ணிச்சா, தேர்தல் ஆணையம் ரிப்ளை பண்ணானா, எதுவுமே இல்லை. ஆனா தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், நீங்க 12வது டாக்குமெண்டா ஆதார் கார்டை ஏற்கணும். அப்படி ஏற்கலைன்னா தேர்தல் ஆணையத்தையே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் வந்து நம் இந்தியாவுடைய குடிமகனா இவன் இல்லையா அப்படிங்கிறத நிர்ணயம் பண்றதுக்கோ ஆய்வு செய்யறதுக்கோ எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு தான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நீங்க நிறைய பேரை நீக்கினீங்க, ஏதேனும் சிறிய தவறு நடைபெறுதுன்னு தெரிந்து கொண்டோமே என்றால் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நிறுத்தப்படும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி PR Gavai அவர்கள் கொண்ட அமர்வு சொல்லியிருக்கு. அப்ப ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமாக மோடி அண்ட் ஷா நினைத்த காரியம் நிறைவேறாது அந்த அளவிற்கு. ஏன்னா அந்த அளவிற்கு மக்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. 65 லட்சம் மக்கள் என்ன காரணம்? எதுக்காக நீக்க மாட்டாங்க? அந்த டீட்டெயில்ஸே இல்லை. அதனாலதான் நீங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்த ஹியரிங்ல ஏன் நீக்கினீங்க, எதுக்காக நீக்கினீங்க, யாரோட பேர்ல நீக்கப்பட்டிருக்கு, அவங்க கிட்ட ஆதார் கார்டு இருந்தா அவங்கள இணைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இணைத்தார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும்புகிறது. இப்ப இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அடுத்து நம்ம தமிழ்நாடையும் நோக்கும். தமிழ்நாடை நோக்கின்ற பொழுது ஒரு உண்மையான ஒரு வாக்காளர் அவருடைய வாக்குரிமை பறி போயிடுச்சுன்னா, வாக்குரிமை பறி போற நிலைமைக்கு போயிட்டோம்னா அதுக்கு இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் காரணமாக அமையும். அதனாலதான் தொடர்ந்து எதிர்கட்சிகள் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எதிர்த்து கொண்டிருக்கிறார். ஸ்பெஷல் இன்டென்சிவ் முக்கிய நோக்கமே வெளிநாட்டவர்கள் உள்ள வந்துட்டாங்க, அவங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக. இது நாள் வரையிலும் எத்தனை வெளிநாட்டவர்களை கண்டுபிடித்தார்கள் லிஸ்ட் கேட்டா இல்லைங்க. அப்ப இதிலிருந்தே தெரிகிறது தேர்தல் ஆணையம் ஒரு அமைப்புக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, சுதந்திரத்தன்மையா வெளிப்படைத்தன்மையா இல்லை அப்படிங்கிறதுதான் உண்மை. இது நான் மட்டும் சொல்லல, எதிர்கட்சிகளே சொல்றாங்க. எதிர்கட்சிகள் ஆதாரத்தோட அம்பலப்படுத்துறாங்க. ஆகையால் இந்த காணொலியில நம்ம உச்ச நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை பற்றி விவாதித்திருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.